நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் புல்லட் என்ற காட்டு யானை மக்களை அச்சுறுத்தி வருகிறது. உணவு தேடி இதுவரை 35க்கும் மேற்பட்ட வீடுகளை சேதப்படுத்தியதுடன் மனித உயிர்களையும் காவு வாங்கியது. இன்று அதிகாலை காவயல் டான்டி குடியிருப்பு பகுதிக்குள் உலா வந்த புல்லட் யானை உணவு தேடி சிம்பு என்பவர் வீட்டின் ஜன்னலுக்குள் தலையை நுழைக்க முற்பட்டது. இதனால் ஜன்னல் பெயர்ந்து விழுந்தது. சத்தம் கேட்டு எட்டி பார்த்த சிம்பு அதிர்ச்சியடைந்தார். கர்ப்பிணி மனைவி மற்றும் குழந்தையுடன் பின்பக்க வழியில் தப்பி சென்று பக்கத்து வீட்டில் தஞ்சமடைந்தார். சிம்பு வீட்டில் சாப்பிட ஏதும் கிடைக்காததால் அருகில் இருக்கும் ஞானசேகர் என்பவரின் வீட்டையும் இடித்து தள்ளி உணவு தேடியது. தகவல் அறிந்த வனத்துறையினர் விரைந்து வந்து யானையை டார்ச் லைட் அடித்தும் ஹாரன் எழுப்பியும் விரட்டினர். அங்கிருந்து தப்பி ஓடிய யானை தேயிலை தோட்டத்திற்குள் தஞ்சமடைந்தது. இதனால் தோட்ட தொழிலாளர்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் தவித்தனர். யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டம் செய்தனர். அங்கு வந்த வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு புல்லட் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க உத்தரவு கிடைத்துள்ளது. யானையை பிடிக்கும் பணி துவங்கியுள்ளதாக கூறினார். அதைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டனர்.
இந்த ஏரியாவில் வந்துட்டு நிறைய யானைகள் இருக்குது. ஆனால் நிறைய யானைகள் இருந்தும் ஆனால் ஒரு சில யானையில் வந்துட்டு இந்த புல்லட்டுங்கிற யானை வந்துட்டு மிகவும் வந்துட்டு ஆபத்தான யானையாக இருக்குது. இப்போ இந்த ஒரு மாதம் காலமாக வந்துட்டு ஒரு 36 37 வீடுகளை அடித்து சேதப்படுத்திருச்சு. நேற்று இரவு வந்துட்டு 2 மணி அளவே வந்துட்டு என்னோடய வீடையும் என் வீட்டு அருமை உள்ள வீடையும் வந்துட்டு தாக்கி சேதப்படுத்திருச்சு. நான் கை குழந்தைய வச்சுருக்கேன். என் சம்சாரமும் மாசமாக இருக்காங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு நைட்டு வந்துட்டு உயிர் பிழைக்கிறதுக்காக நான் பக்கத்து வீட்டில் போயிட்டு ஒளிஞ்சு தஞ்சம் அடைஞ்சிட்டேன். நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, இந்த யானை வந்துட்டு அரிசி சாப்பிட்ற யானை இல்லைங்க, இது மனிதர்களை தாக்கக்கூடிய யானை. இந்த யானையை வந்துட்டு உடனே வந்துட்டு மயக்க ஊசி செலுத்தி வனப்பகுதிகளுக்கு கொண்டு போயிட்டு விடணுன்ட்டு இந்த ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தற்போது யானை சாமியார் மலையில் முகாமிட்டுள்ளதால் அதனை சமதளமான பகுதிக்கு விரட்டும் பணியில் வனத்துறை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர்.